ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோ எதை பற்றினா, ஒரு இரு தினங்களுக்கு முன்னாடி டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்துருச்சு என்று தமிழ்நாடு பாஜகவும் அதன் தலைவர் அன்னாமலையும் போராட்டத்தை நடத்தினாங்க. இந்த போராட்டம் ஏன், எதற்கு, இதற்கு பின்னணி காரணம் என்ன, அதை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் அரசானதும் அரசு பண்ணதும், அதனைத் தொடர்ந்து அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டுக்கு அளித்த பதிலும், இந்த சம்பவம்லாம் காரணம் என்ன, எதற்கு, அது இதனால் அண்ணாமலை அசிங்கப்பட்டாரா இல்லை அவருடைய போராட்டம் வெற்றி பெற்றதா, இந்த போராட்டத்திற்குரிய முக்கிய காரணம் என்ன, இதை எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய வீடியோ தான் இந்த ஒரு சின்ன அலசல். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது சரின்னு பட்டால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த டாஸ்மாக்கு ஊழலை முன்னெடுத்து போராட்டம் பண்ணுறாங்க. முதல்ல இது சரியா? முதல்ல டாஸ்மார்க்கே வேணான்னு சொல்லி போராட்டம் பண்ணால் அது சரியான விஷயம். இப்போ இடையில கூட விடுதலை சிறுத்தை கட்சி மது ஒழிப்பு போராட்டம்னு நடத்துகிறாங்க. அதை எல்லா மக்களும் வரவேற்கத்தான் செஞ்சாங்க, யாரும் அதை குறை சொல்லலை. ஏன்னா மது ஒழிப்புங்கிறது தமிழ்நாட்டுக்கு எல்லா நா எல்லா இடத்துக்குமே தேவையானது. அப்படி இருக்க மது ஒழிப்பை பற்றி போராட்டம் நடத்தினா யாரும் குறை சொல்ல போகிறதில்ல. இவர் என்ன போராட்டம் நடத்தியிருக்காரு? டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்கு, ஆயிரம் கோடி ஊழல் நடந்துருச்சு, அதற்காண்டி நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இந்த டாஸ்மார்க்காலையும் மதுவாலையும் எவ்வளோ பேருடைய வாழ்க்கை சீரழியுது, எவ்வளோ பேருடைய பெண்களுடைய வாழ்க்கை போகுது, இழந்துட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு மது மூடுவதற்கு என்ன போராட்டம் பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நான் ஊழலுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறேன்ட்டு சொல்கிறாரு, அறிவு இருக்கா? இது எதற்கு, இதனுடைய பின்னணி என்ன? இதுக்கு பெரிய ஒரு ஆராய்ச்சிலாம் தேவையில்லை. கடந்த ஒரு மாத காலமாக தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பேசப்பட்டு வருவது இந்த மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை என்னைக்கு ஆரம்பிச்சிச்சோ அதுலேருந்து தமிழ்நாட்டுடைய பிஜேபி அடியோடு காண போகிற அளவுக்கு வந்துடுச்சு.
இந்த மும்மொழிக்கு கொள்கையை ஆதரித்து யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு எதிர்ப்பாக தமிழ்நாட்டு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் மத்திய அமைச்சர் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய ரெண்டாயிரம் கோடியை, கல்விக்கு கிடைக்க வேண்டிய ரெண்டாயிரம் கோடியை கொடுக்க மறுத்ததுனால நம்முடைய தமிழ்நாடு அரசு என்ன முடிவெடுத்துச்சு? நீ கொடுக்கலாண்டா போப்பா, எங்களுடைய அரசை நாங்கள் அதை சரி பார்த்துக்கிறோம், ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிப்பை நாங்கள் வரவிட மாட்டோம் என்று தெளிவாக சொல்லிட்டாங்க. அதை தொடர்ந்து சட்டசபையில் ரூவை போட்டு இன்னும் அதிகப்படுத்தி உலகெங்கும் ஒரு தமிழ்நாட்டை பற்றி பேசுகிற அளவுக்கு அந்த தமிழ் எழுத்துடைய ரூவை போட்டு பேசும் பொருளாக ஆனதுனால மக்கள் எல்லாருமே தமிழ்நாட்டை திரும்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம், இந்த மாதிரி செய்கிறாங்களே, இதனுடைய பின்னணி என்ன, எல்லாத்தையும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பிஜேபிக்கு பெரிய அடி இதன் மூலியமாக. இப்போ என்ன செய்வது தெரியலை. இது ஒரு சைடு இருந்தாலும் இன்னொரு சைடு மம்மி நிர்மலா மாமி அவங்க என்ன பேசுகிறாங்க பாராளுமன்றத்தில், தமிழ் காட்டு மிராண்டி மொழி என்று ஒரு சைடு பேசிட்டு இன்னொரு சைடு தமிழ் படிக்கிறதுனால பிச்சை எடுக்கிறதுக்கு தான் முடியும் என்று சொல்கிறாங்க. அப்போ தமிழையும் தமிழுக்காரவங்களையும் எந்த அளவுக்கு அவங்க கேவலமாக பேசுகிறாங்க. பிச்சை எடுக்கிறதுக்கு தான் தமிழ் மொழிங்கிறாங்க. அப்போ இந்தி மொழியில் உள்ளவங்கெல்லாம் பிச்சை எடுக்கலையா? நம்முடைய கேள்வி. அந்தந்த மொழியில் உள்ளவங்க அந்தந்த ஏழ்மையாக உள்ளவங்க அந்தந்த மொழியில் பிச்சை எடுக்க தான் செய்வாங்க. அதுக்காண்டி தமிழ் மொழியை படித்தவங்க எல்லாமே பிச்சை எடுக்கிறவங்களாம் இல்லை, ஹிந்தி மொழி படித்தவங்க எல்லாமே உயர் பதவியில் இருக்கிறவங்களும் இல்லை, தமிழ் படித்தவங்களும் உயர் பதவியில் இருக்காங்க. இந்த கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் நிர்மலா சீதாராமன் அவங்க பேசுகிறாங்க. அப்போ ஒருவேளை பிச்சை எடுக்கிறதா இருந்தால் கூட தமிழ் மொழியில் பிச்சை எடுக்கிறது மேன்மையாக தான் கருதுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஹிந்தி மொழியில் பிச்சை எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, சரியா? இப்போ இந்த மாதிரிலாம் பேசி தமிழ்நாட்டு மக்களுடைய வெறுப்பை பிஜேபி அரசும் தமிழ்நாடு பிஜேபியும் ஏற்படுத்திக்கிச்சு.
அப்போ இதையெல்லாம் மடைமாற்றம் செய்வதற்கும் இதிலேருந்து மக்களை திசை திருப்புவதற்கும் என்ன வழி தெரியல. அப்போ இதுலேருந்து வெளியே கொண்டுட்டு வரணுண்டாக்கா மக்களை வேறு சிந்தனைக்கு போகணுண்டா, மடைமாற்றம் செய்யணுண்டா வேறு ஏதாவது பிரச்சனையை கலப்பணும், வேறு ஏதாவதுக்கு கொண்டுட்டு போனாக்கத்தான் இந்த இதுலேருந்து மக்கள் மறந்துட்டு அந்த பிரச்சனைக்கு போவாங்கன்ட்டு யோசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஒரு இதையும் இப்போதைக்கு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் செய்ய முடியலை. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தை வச்சு அரசியல் பண்ணாங்க. அதில் உடனே குற்றம் செஞ்சவனை கைது பண்ணி அதுக்கு உள்ள நடவடிக்கை எடுத்தவொடனே பேச முடியல. இப்போ என்ன செய்கிறது? அப்போது எதையாச்சும் சொல்லணுமே யோசித்தாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு வருமானம் வரக்கூடியது இந்த மதுபானம். மதுபானத்தை எதிர்க்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியும் மது மதுபானத்தை எதிர்க்குது. சிறுமா சிறுபான்மை இயக்கங்க இயக்கங்களும் மதுபானத்தை எதிர்க்குது. இன்ன பிற இயக்கங்களும் மதுபானத்தை இயக்க எதிர்க்குது. பெண்களும் மதுபானத்தை எதிர்க்குது. அப்போ இப்படி எல்லாருமே எதிர்க்கக்கூடிய ஒன்று மதுபானம். அப்போ இதை நம்ம கையில் எடுத்தோம்னா இதன் மூலியமாக மக்களை திசை திருப்பி பாஜக மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி பாஜக வளர வைப்போம் என்று நினைத்து தான் இந்த போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. ஆனால் இதோடைய உண்மை என்னவா இருக்குது? நீங்கள் போராட்டத்தை அறிவிச்சிங்கனாக்கா மதுபானத்தை மூட வேண்டும், ஆலைகளை மூட வேண்டும் என்று அறிவிச்சிருந்தாக்கா வரவேற்பு. ஆனால் இவர் அதை பற்றி அறிவிக்கலை. டாஸ்மார்க்கில் ஊழல்னு வந்துடுச்சு. ஊழல் வந்து டாஸ்மார்க்கில் மட்டும்தான் நடக்குதா? உங்களுடைய ஆராய்ச்சிப்படி டாஸ்மார்க்கில் மட்டும்தான் ஊழல் நடக்குதா? வேறு எந்த துறையிலையும் ஊழல் நடக்கலையா? அப்புறம் ஏன் உங்களுடைய நெருங்கிய உறவினர் வீட்டுக்கு ரைடு வந்துச்சு? அங்கே உர ஊழல் நடக்கலையா? அங்கே ஊழல் நடந்தது காரணமாக தானே நீங்கள் பிஜேபியில் இருந்தாலும் அண்ணாமலை உங்கள் உறவினர் வீட்டுக்கு ரைடு வந்திருக்கு. அப்போது எல்லா இடத்துலையும் ஊழல் இருக்குது. நீங்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும்டா ஊழலை ஒழிங்க, பேசுங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் மக்களை மடைமாற்றுறதுக்காக இதை கையில் எடுத்து பேசாதீங்க, சரியா? அது போக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஊழலை ஒழிக்கிறதுக்கு மதுவை எடுக்காதீங்க, மதுவை மூடுவதற்கு அதை சம்மந்தமாக பேசுங்க, போராட்டம் நடத்துங்க, ஓகே. அது போக ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறீங்க, அதை அரெஸ்ட் பண்ணுறாங்கனாக்கா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. என்ன காரணங்கள்? ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துருப்பாங்க, அந்த டைமுக்குள்ளே முடிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. அனுமதி வாங்கணும் முதல்ல. போராட்டம் நடத்துகிறாங்கனாக்கா எல்லா அனுமதியும் பெற்றிருந்தாக்கா அவங்க அரெஸ்ட் பண்ண போகிறதில்ல. அவங்களுடைய அனுமதிக்கு மாற்றமாக போராட்ட இடத்தையோ நேரத்தையோ அதிகரித்தாலோ இல்லை மாற்றி வேறு இடத்தில் போராட்டம் நடத்தினாலோ சமூகத்துக்கு விளைவி கேடு விளைவிக்கிற மாதிரி எதுவும் அந்த இடத்துல அசம்பாவிதம் நடந்தாலோ இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டால் மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதை வந்து இது அரெஸ்ட் ஆகுது. எல்லா இயக்கங்களும் போராட்டம் பண்ணும்போது, தடையை மீறி போராட்டம் பண்ணும்போது அரெஸ்ட் பண்ணுவாங்க, கா இதில் வைப்பாங்க மண்டபத்தில், அப்புறம் விடுவிப்பாங்க. இது அரெஸ்டே கிடையாது. இதுக்கு போய் அழுவுறீங்க. ஏழு மணி ஆகிடுச்சி, ஆறு மணி ஆகிடுச்சி, அஞ்சு மணி ஆகிடுச்சி. அப்போது நீங்கள் உங்களுடைய அவங்க கொடுத்த ஆர்டர் படி நீங்கள் போராட்டம் நடத்தியிருந்தால் உங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ உங்கள் மேலே ஏதோ ஒரு தவறு இருக்குது, அதன் காரணமாக தான் உங்களை அரெஸ்ட் பண்ணி அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் வச்சுருக்காங்க. சரி, மக்களுக்காக போராடுறேன், மக்களுக்காண்டி களத்தில் நிற்கிறேன்னு என்று சொல்லக்கூடிய நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் மக்களுக்காண்டி கல்யாணம், அதுவும் நீங்கள் வந்து லாக்கப்பில் இல்லை, ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைச்சிருப்பாங்க. இப்போ அந்த கல்யாண மண்டபத்தில் நீங்கள் ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ மக்களுக்காண்டி இருக்க முடியலண்டா நீங்கள் என்ன தலைவர், நீங்கள் என்ன கட்சியுடைய தலைவர், என்ன உங்களுடைய கட்சி சாதிக்க போகுது, மக்களுக்கு செய்ய போகுது, மக்கள் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? அப்போ இதெல்லாம் இருக்குது. அதை தொடர்ந்து நீங்கள் வெளியே வந்து என்ன பேசுகிறீங்க? காவல்துறையை வந்து அத்துமீறிடுச்சு, அதனால் நாங்கள் அத்துமீறுவோம், இனி எந்த போராட்டத்துக்கும் நாங்கள் அறிவிப்பு செய்ய மாட்டோம், நாங்கள் எப்போ வேணுமோ போராட்டம் பண்ணுவோங்கிறீங்க. நீங்கள் பர்மிஷன் இல்லாமல் பண்ணி பாருங்கள். நீங்கள் தான் சவால் விடுறதுல பெரிய ஆளாச்சே, சொல்லியிருக்கீங்களா? பர்மிஷன் இல்லாமல் எத்தனை போராட்டம் பண்ணுறீங்கன்னு தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கத்தானே போகுது. உங்களுடைய எல்லா பேச்சுக்களையுமே தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்கள் எதுலையாச்சும் சொன்னதில் சரியாக இருந்திருக்கீங்களா? செருப்பு போட மாட்டேன் நீங்கள், ஒரு ஒரு வாரத்தில் செருப்பு போட்டீங்க. கேட்டால் ஷூ நான் செருப்பு தான் போடலைன்னீங்க.
நீங்கள் எந்த விஷயத்தில் சொன்னது சொன்ன மாதிரி இருக்கிறீங்க? வாய்க்கு வந்ததையெல்லாம் பேச வேண்டியது, அப்புறமா அப்படி இல்லைங்கண்ணா இப்படி இல்லைங்கண்ணாங்கிறது. அது போக என்ன சொல்கிறீங்க? போலீஸையே நீங்கள் மிரட்டுற தோணையில் பேசுகிறீங்க. இனி எந்த போலீஸுக்கும் தூக்கம் இருக்கக்கூடாது, பாஜக தொண்டருக்கு நான் அறிவிக்கிறேன், இனி எந்த போலீஸும் தூங்கக்கூடாதுங்கிறீங்க. அப்போ இதோடைய பின்னணி என்ன? போலீஸையே நீங்கள் அச்சுறுத்துறீங்களா? நீங்கள் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறீங்க. முதல்ல இதுக்கு உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஒரு அரசாங்க காவல்துறையை எதிர்த்து அவங்கள தூங்க விட மாட்டேன், இனி தூங்க விடக்கூடாதுன்னாக்கா இதோடைய பின்னணி அர்த்தம் என்ன? அச்சுறுத்துறீங்களா? பல விதத்துலேயும் அவங்கள தாக்குதல் நடத்துகிற மாதிரி தூண்டி விட்றீங்களா? இந்த பேச்சினால் பாஜக தொண்டர்கள் யாராவது காவல்துறையில் உள்ள காவல்துறை நண்பர்களையோ காவல்துறையோ சேதப்படுத்தினால், அடித்தால், இல்லை வேறு ஏதாவது ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டால் இதுக்கு யார் பொறுப்பேற்பீங்க? நீங்கள் பொறுப்பேற்றுக்குவீங்களா நம்மளை? சரி, கேள்விக்கு வருவோம். உங்கள்கிட்ட இடி இருக்குது, அது போக சிபிஐ இருக்குது. டெல்லியில் ஊழல் பண்ண இதே மாதிரி ஊழல் பண்ண கெஜ்ரிவால் என்ன செஞ்சீங்க? போராட்டம் பண்ணீங்களா? அரெஸ்ட் பண்ணீங்களா? அரெஸ்ட்டு தானே பண்ணீங்க. உங்கள்கிட்ட எல்லாமே ஆதாரம் இருக்குங்கும் போது என்ன செய்யுங்க? சிபிஐயில் சொல்லி அரெஸ்ட் பண்ண சொல்லுங்கள். ஏன் போராட்டம் பண்ணுறீங்க? அப்போ வழங்குதா? எதுக்கு இந்த போராட்டங்க? இந்த போராட்டம் எதுக்கு? மக்களுடைய மனசை அப்படியே மடைமாற்றம் செஞ்சு அந்த மும்மொழி கொள்கையிலேருந்து வெளியே வந்து அதை அப்படியே மறக்கடிக்க செஞ்சு இதன் பக்கம் மக்களை மாற்றி அந்த பிரச்சனையை அப்படியே சால்வ் பண்ணுறதுக்கு பார்க்குறீங்க. இதுதான் காரணம். இது நடக்காது தமிழ்நாட்டில். நீங்கள் என்னத்தை குட்டியாரணம் போட்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டெடியாக இருக்காங்க. ஹிந்தி கொள்கையை உள்ள விடக்கூடாது. ஹிந்தி விருப்பப்பட்டவங்க அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் கற்றுக்குவாங்க. நிர்மலா சீதாராமன் சொன்ன மாதிரி வட மாநிலத்துக்கு போய் பிச்சை எடுக்கிறனாக்கா ஹிந்தி கற்றுக்குவாங்க. தமிழ்நாட்டில் பிச்சை எடுக்கிறதுக்கு தமிழே போதும், சரியா?
அப்போ இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுங்க. அப்புறம் போகிற போக்கில் அந்த தமிழக வெற்றி கழகத்தை வேறு இழுத்து விட்டீங்க, இடுப்பில் கிள்றாங்க, அதை செய்கிறாங்கன்ட்டு. அவங்க ஒரு சைடு கொந்தளித்து உங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சமாச்சும் வெக்கம் இருக்கா அண்ணாமலை? இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்களே, கேட்குறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா? உங்களுடைய கட்சிக்கு முதல்ல உரிமை இருக்கா? உங்கள் கட்சியில் இப்போ வச்சுருக்கீங்களே சரத்குமார், அவர் எந்த ஒரு ஆபாசமான படத்துலையும் நடிக்கலையா? டான்ஸில் நடிக்கலையா? கரெக்டாக இருந்தாரா எல்லாத்துலேயும்? இல்லை உங்களுடைய முன்னாள் பிஜேபியில் உள்ளவங்க எத்தனையோ பேர் சினிமா நடிகைகள் இருந்திருக்காங்களே, அவங்கெல்லாம் எந்த ஒரு ஆபாசத்துலேயும் நடிக்கலையா? சொல்லுங்கள். குஷ்பு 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 நமிதா இவங்கெல்லாம் அப்படியே கரெக்டாக எந்த ஒரு ஆபாசமும் இல்லாமல் நடித்தவங்களா? ஒரு ஆம்பளையாவது தண்ணி அடித்தா அவனுக்கு உள்ளதுன்ட்டு போயிடும். ஒரு பெண்ணு அவங்களுடைய கற்பை எந்த அளவுக்குலாம் வெளிக்காட்ட முடியுமோ காட்டி காசு பணத்துக்காண்டி நடிச்சிருக்காங்க. இப்போ அவங்களையெல்லாம் நீங்கள் உங்களுடைய கட்சியில் வச்சுக்கிட்டு நீங்கள் விஜயை பற்றி பேசுறதுக்கு அருகதை இருக்கா? அது போக சட்டசபையில் காம படத்தை பார்க்கக்கூடிய உங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் இருக்காங்க. காம படத்தை பார்க்கக்கூடியவங்களை கட்சியில் வச்சுக்கிட்டு விஜய் இடுப்பு கிள்ளிட்டாருன்னு பேசுகிறீங்களே, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு சூடு சோரணை இதெல்லாம் இருந்துச்சுன்னா விஜய் பேசுகிறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் யோசிச்சிருக்கணும். அல்லது விஜய் பேசுனதுக்கு அப்புறமாச்சும் இதையெல்லாம் யோசித்து இந்த மாதிரி கட்சியில், கேடுகட்ட கட்சியில் ஒரு காம படத்தை உட்காந்துட்டு எம்பிகளும் எம்எல்ஏக்களும் பார்க்குறாங்களா, இந்த கட்சியில் போய் நம்ம இருக்கோமான்ட்டு பதவியை தூக்கி போட்டுட்டு ராஜினாமா செஞ்சுட்டு வெளியே வரணும். இதெல்லாம் சூடு சொரணை உள்ளவங்க செய்வாங்க. அண்ணாமலை, நீங்கள் செய்வீங்களா? பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.